கேது கிரகத்திற்கான ஆலய வழிபாட்டினை யாரெல்லாம் எப்பொழுது செய்ய வேண்டும்?
கேதுக்கு வந்து ஆலய வழிபாடுன்னா நீங்க வந்து விநாயகரை தான் நம்ம வந்து பிடித்து கொள்ள வேண்டும். ஸோ கேதுக்கு வந்து விநாயகரை எப்ப வழிபாடு செய்யலாம் அண்ட் கேதுவை எதற்காக வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, கேது வந்து நமக்கு ஞானகாரகன்னு சொல்றோம். கேது தசை ஏழு வருஷம் நடக்கும். இல்ல கடகத்துல கேது இருந்தாலும் சரி, சிம்மத்துல கேது இருந்தாலும் சரி, இந்த வருடம் ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேது வந்து சிம்ம ராசியில தான் இருக்கார். ஸோ கேதுவினுடைய குணாதிசயம் என்னன்னா, சில தோல் வியாதிகள், குறிப்பா பல்லு சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் கேதுவினால் வரக்கூடியதுதான். இந்த கேதுவை திருப்திப்படுத்தணும்னா நம்ம பிள்ளையாருக்கு சனிக்கிழமையில பண்ணால் போதுமானது. ஸோ சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டு நாள்லயுமே யமகண்டத்தில் நீங்க வந்து பிள்ளையாரை வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமை யமகண்ட காலத்தில் காலை வேளையில் பிள்ளையாருக்கு வந்து நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். கொள்ளு வந்து அவரினுடைய தானம். அதனால அன்றைய நாள்ல செவ்வாய்க்கிழமையில நீங்க ஆகாரத்துல கொள்ளு வந்து நீங்க இந்த தானியத்தை சுண்டல் பண்ணி சாப்பிடலாம், இல்ல கொள்ளு ரசம் பண்ணலாம், கொள்ளு தொகையல் பண்ணலாம். உணவுலையும் எடுத்துக்கொண்டால் கேதுவினால் ஏற்படக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து தீரும். அதனால கேது வந்து எல்லாருமே வழிபாடு செய்யலாம். அவங்களுக்கு கேது நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, கேதுவினுடைய ஸ்தான பலம் ஜாதகத்துல சரியில்லைனாலும் செவ்வாய்க்கிழமை யமகண்டத்தில் விநாயகரை வழிபாடு செய்யலாம். ஆலயத்திற்கு சென்று வழிபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா திருப்பாம்புரம் வந்து போகலாம். அதே மாதிரி ஆஹ் ஸ்ரீவாஞ்சியம், ஸ்ரீவாஞ்சியத்திலையும் ராகு கேது ரொம்ப விசேஷம். அதனால ஸ்ரீவாஞ்சியத்துல இருக்கக்கூடிய ராகு கேது அவரை வந்து சென்று வழிபாடு செய்யலாம். ஆஹ் மேலும் நீங்க வந்து கீழ்பெரும்பள்ளம், நம்ம கேதுவினுடைய ஸ்தலமே அதுதான். இந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்வது மிகவும் நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.